Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். அஃபிஷியலி WWE பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கிரவுன் ஜூலில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் சேஞ்ச் இருக்குது. ஜூலை மந்த்து WWE பார்த்தீங்கன்னா 3 பேப்பரியும் நடக்க போகிறாங்க. WWE சேர்ந்த பல ரெஸ்லர்ஸ் ரிமூவ் ஆயிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜாக்கப் ஃபாட்டுனால பிரான் ஸ்டோமும் ரிலீஸ் ஆயிருக்காரு. கோல்டுபர்க் அவர் பற்றின அப்டேட்டு அண்ட் மெனி மோர். நீங்கள் நிறைய ரெஸ்லிங் அப்டேட் இருக்குது. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் செய்தி நம்ம ட்ரிபிள் ஹெச்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாக்கு அப்புறமாவே அதிகப்படியான ரெஸ்லர்ஸ் இருக்கிறதுனால அவங்கள சில பேரை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருந்தாரு. ட்ரிபிள் ஹெச் மட்டும் மேனேஜ்மெண்ட் கிடையாது, ட்ரிபிள் ஹெச்சும் டபிள்யூபியில் ஒரு ஒர்க்கர் தான். அவருக்கு மேலே நிறைய டிகேஓ குரூப்ஸ் இருக்குது, அதுக்கு மேலே ப்ரோட் மெம்பர்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஸோ டபிள்யூபியில் அதிகமாக ஸ்டோரி லைன் இல்லாத சரி சும்மா இருக்கிற ரெஸ்லர்ஸ் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது யாரெல்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சைனா பெஸ்லரை டபிள்யூ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு காலத்தில் கொடி கட்டி படந்த ராண்டா ரவுசி மாதிரியான ஒரு ரெஸ்லர் தான் ஷைனா பெஸ்லர். அவங்க டபிள்யூபிக்கு தேவையில்லை, அதனால் அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டக்கடாகாயை டபிள்யூ வந்து இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது பல பேருக்கும் ஷாக்கிங்காக இருக்கலாம். டேமேஜ் கண்ட்ரோல் அப்படிங்கிற டீமில் முக்கியமான நபர் தான் டகோடா காய். அவங்கள வச்சு டபிள்யூபிக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தோணிட்டான், அதனால் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு ட்ரிபிள் ஹெச் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆதங்கத்தை தெரிவிப்பார். ஏன்னா ட்ரிபிள் ஹெச்சோடைய ஃபேவரட் காய் தான் டொகடா காய், அவங்களே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது கேடன் கேரன் மற்றும் கெட்டனா சான்ஸ், இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து டபிள்யூ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒழுங்கான ஃபியூட் போகலை, டபிள்யூ கொண்டு போக வைக்கல, சும்மா தான் இருந்தாங்க. சும்மா இருக்கவங்க எதுக்குன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து ஜிபி டாப்லின், இவங்க ஆக்சுவலி என்எக்ஸ்டியை சேர்ந்தவங்க. என்எக்ஸ்லி வீக்லி வீக்லி வந்துட்டு தாங்க இருந்தாங்க, அவங்களும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் சக்கரா ஜாக்சன், அவங்களும் பார்த்தீங்கன்னா தேவையில்லைன்னு சொல்லிட்டு டபிள்யூ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோரா ஜேட்டையும் டபிள்யூ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி கோரா ஜேட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க எதிர்பார்க்கல. இவங்க வந்து இப்போ நடந்து முடிஞ்ச என்எக்ஸ்டிலாம் கூட பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைன் இருந்தது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது தவிர்த்து எக்கச்சக்கமான ரெஸ்லர்ஸை டபிள்யூ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு முக்கியமான ஆளுன்னு கேட்டிங்கன்னா பிரான் ஸ்டோமன். பிரான் ஸ்டோமன் டபிள்யூடைய முன்னாள் யூனிவர்சல் சாம்பியன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். பிரான் ஸ்டோமன் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக எக்ஸ்பெக்டே பண்ணல. அண்ட் காலஸ் அண்ட் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த காலஸ் டீம் வந்து டபிள்யூபியில் மெயின் ராஸ்டரில் பெருசாக கொண்டு போவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் நான் என்எக்ஸ்டியோட சோழி முடிச்சிட்டாங்க, இதையும் நான் எதிர்பார்க்கல. பிரான் ஸ்டோமன் டபிள்யூ ரிலீஸ் ஆகிறதுக்கு பல காரணம் இருக்குது. அண்ட் டபிள்யூ இருக்கிற இப்போ ரிலீஸ் ஆன எல்லா ரெஸ்லர்ஸும் ரிலீஸ் ஆகிறதுக்கு காரணம் இருக்குது. அதை பற்றின ரிவ்யூலான ஒரு ஸ்டோரியும் கிடச்சிருக்குது. ஆக்சுவலி பிரான் ஸ்டோமன் ரிலீஸ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் ஜாக்கப் ஃபாட்டும் ஒரு விஷயந்தான். என்னப்பா சொல்கிற, சம்மந்தமே இல்லாமல் ஜாக்கப் ஃபாட்டு எப்படி இதுக்கு ஒரு காரணமாவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரான் ஸ்டோமனுடைய வேலை என்ன? Monster wrestler. Braun Strowman W விட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா சேட்டைகள் பண்ணி சேட்டைகள் பலவிதமாக தான் போனார். பிஹேவியர் சரியில்லை. மீண்டும் டபிள்யூக்கு வந்ததுக்கப்புறமா டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவருடைய பாப்புலாரிட்டியை குறைக்க தான் பார்த்தாங்க.
தேவையான அளவுக்கு பிரான் ஸ்டோமனை யூஸ் பண்ணாங்க. ஸோ பிரான் ஸ்டோமன் பார்த்தீங்கன்னா WWEக்கு வந்ததுக்கப்புறமா கிரேட்டஸ்ட் ஃபியூடாக Jacob Fatu கூட பிரான்சன் ரீடு கூட போனதெல்லாம் நல்ல விஷயமா இருந்தது. பட் ஆனால் அவங்களுக்கு இப்போ பிரான்சன் ரீட், அதே மாதிரி Jacob Fatuன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பிரான் பிரேக்கர், இந்த மாதிரி டாப் ஒன் காய்ஸ் எல்லாம் பெரிய லெவலில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக நமக்கு பிரான் ஸ்டோமன் வச்சு தான் மான்ஸ்டர் மாதிரி காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. பிரான் ஸ்டோமனையும் பார்த்தீங்கன்னா WWE வந்து யூஸ் பண்ணுறதில்ல. அண்ட் wrestlemania டைமில் கூட பிரான் ஸ்டோமனுக்கு ஸ்டோரி இல்லை. WWE இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா சும்மா யூஸ் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க பிரான் ஸ்டோமனை. சரி, யூஸ் பண்ணுற அளவுக்கு யூஸ் பண்ணியாச்சு. அண்ட் பிரான் ஸ்டோமனோட சேலரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் அளவுக்கு வாங்கிட்டு இருந்தார். அண்ட் இப்போ மான்ஸ்டர் அளவுக்கு உருவாகி மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு பாப்புலாரிட்டியில் இருக்கிற Jacob Fatu கூட சம்பளம் இல்லை. சரி, வச்சுக்கிட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பிரான் ஸ்டோமன் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு எப்படி சொல்ல மறைமுகமாக ஒரு காரணமாக இப்போ Jacob Fatu வந்துட்டார். அண்ட் பிரான் ஸ்டோமன் ரிலீஸ் ஆனது அவருடைய ஃபேன்ஸுக்கெல்லாம் அதிருப்தியாக இருக்கலாம். கைஸ், பிரான் ஸ்டோமன் செகண்ட் டைமாக ரிலீஸ் ஆயிருக்காரு. ஸோ மீண்டும் பிரான் ஸ்டோமன் WWEக்கு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். இது ட்ரிபிள் ஹெச் மட்டும் எடுக்கிற முடிவு இல்லை, ட்ரிபிள் ஹெச்சும் ஒர்க்கர் தான், அவரை நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவரையும் கூடிய சீக்கிரம் WWE வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டார், அவருக்கு வயசாயிட்டு அப்படின்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் WWEல இருக்கிற அதர் AWSல AW சேர்ந்த பல ரெஸ்லர்ஸ் இப்போ WWEக்கு திரும்பி வந்திருக்கிறாங்க. அவங்களாம் வரும்போது ரெஸ்லர்ஸோட எண்ணிக்கை அதிகரிக்கும், மற்றவங்களுக்கும் ஸ்டோரி லைன் கொடுக்கணும். இப்போ வேற ரூசேவு, மலாக்கி பிளாக்கு, பெண்டா, ரேஃபினிக்ஸ்ன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் வந்துருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஸ்டோரி லைன் கொடுக்கணும்னா WWE பார்த்தீங்கன்னா மெயின் ராஸ்டரில் இருக்கிற ஒரு சில ரெஸ்லர்ஸை ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா புதுசாக வராங்கன்னா சம்பளமும் கொடுக்கணும், ஸ்டோரி லைனும் கொடுக்கணும். பழைய ரெஸ்லர்ஸுக்கு சம்பளமும் கொடுக்கணும், ஸ்டோரி லைனும் கொடுக்காம சும்மா வச்சுக்கிட்டு எதுக்கு? அதனால தான் அவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் பர்சனலி எனக்கு இப்போ ரிலீஸ் பண்ணதில் ரொம்பவே அன்ஹாப்பியான ஒரு விஷயம்னா பிரான் ஸ்டோமன் மற்றும் டொகாடாக்காய் ரெண்டு பேரும் தான். அண்ட் பிரான் ஸ்டோமனை WWE பார்த்தீங்கன்னா 2 வருஷமாக யூஸ் பண்ணுற அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. யோ ட்ரிபிள் ஹெச் இன்னைக்கு உண்மையிலேயே இந்த விஷயத்தில் குக் பண்ணிட்டேயா. பிரான் ஸ்டோமன் இல்லாதது தான் ஒரு வருத்தங்க. WWE பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தபடியான அடுத்தடுத்த பேப்பர் யூஸை கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த வருடம் சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா டபிள்யூலேருந்து ஒரு பேப்பர் தான் நடத்த போகிறாங்க. ஏன்னா 2026 3 பேப்பரையும் டபிள்யூ நடத்த போகிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கிரவுன் ஜோலில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. கிரவுன் ஜோல் வழக்கமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்த் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் நடத்துகிற ஒரு ஒன் ஆஃப் the பெரிய பேப்பரி. இந்த தடவை WWE பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் இந்த பேப்பரையை நடத்த போகிறது கிடையாது. நைட் ஆஃப் சாம்பியனை சவுதி அரேபியாவில் நடத்திட்டு கிரவுன் ஜோலில் இந்த வருஷம் நடத்த மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அஃபிஷியலி WWE பார்த்தீங்கன்னா பெத்தில் நாங்கள் வந்து கிரவுன் ஜோலில் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெத்லகேம் நம்ம ஆஸ்திரேலியா இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா WWE நடத்த போகிறாங்க. ஏன் இந்த முடிவுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சேஞ்சிங் தான், இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா இயர்லி இயர்லி அந்த கிரவுன் ஜோல் பேப்பரி சவுதி அரேபியாலே நடந்து நமக்கும் போர் அடிச்சுட்டு வேற ஒரு கண்ட்ரியில் மற்றும் வேற ஒரு கலரில் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. பச்சை நிறமே பச்சை நிறமே அந்த கலரில் பார்த்து இப்போ இந்த கலரில் பார்க்கும்போது நல்லா தாங்க இருக்குது. ட்ரிபிள் ஹெச் இதில் ஒரு நல்ல முடிவு பண்ணியிருக்காரு. அண்ட் கிரவுன் ஜோல் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரேனால தான் நடக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி ரா ஸ்மாக்டவுன் அண்ட் பேப்பர்வியூ இதெல்லாம் சேர்ந்து நடத்த போது அஃபிஷியலி ஜான்சனாவுடைய ரிட்டையர்மெண்ட் டூரில் இந்த பெத் பேப்பரியும் அஃபிஷியலி ஆட் ஆயிருக்குது. ஸோ ஜான்சனா பார்த்தீங்கன்னா இந்த பெத் பேப்பரிக்கும் வரப்போகிறாரு அப்படிங்கிறத அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஜான்சனாவுடைய லாஸ்ட் ரைடில் ஒரு சில பேப்பர்யூஸில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்கல்ல, ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரையும் அக்டோபர் மந்த் வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம ஜான்சனா இந்த வருஷம் ஃபுல்லாக நிறைய பேப்பரில் பங்கேற்கிறாரு. அதில் பெத்லேயும் ஒன்று, அதாவது கிரவுண்ட் ஜோல்லையும் ஒன்று அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் கேட்கலாம், இப்போ வந்து மே மாதம் வந்து இப்போ டபிள்யூ பேக்லாஷ் நடத்துகிறாங்க. ஜூன் மாதம் வந்து டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா மணி இன் the bank நடத்துகிறாங்க. ஜூலையில் என்ன நடத்துகிறாங்க, அதுக்கப்புறம் டேரக்ட்லி சம்மர் ஸ்லாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. இந்த ஜூன் மாதம் இருக்குல்ல, அதாவது ஜூன் மாதம் மணி இன் the bank முடிஞ்சதுக்கப்புறமா டபிள்யூ பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் ஜூன் மாதம் இன்னொரு பேப்பரையும் நடத்த போகிறாங்க. ஸோ அந்த பேப்பரையும் ஜூன் மாதமே நடக்க போகுது. ஸோ ஜூலை மந்த்து அது வேக்கட்டாக தானே இருக்குது, ஏன்னா 30 நாள் டிஃப்ரெண்ட் தான். ஏன்னா ஜூனோட எண்டிங்கில் தான் நடத்துகிறாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இருக்குது. ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா டபிள்யூ சாட்டர்டே மெயின் நடத்த போகிறாங்க, எவல்யூஷன் அப்படிங்கிற பேப்பரையும் நடத்த போகிறாங்க. ஸோ டோட்டலி 3 பேப்பரையும் அடுத்தடுத்த சாட்டர்டே நடத்த போகிறாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா பேக்லாஷ் அப்படிங்கிற பேப்பரில் குந்தருக்கும் பேட் மேக்கஃபிக்கும் ஒரு மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. சம்மந்தமே இல்லாமல் இந்த மேட்ச் ஏன் கேட்டிங்கன்னா லாங் ஸ்டோரி லைன் இருக்குது, நல்லா ஹைப் இருக்குது, அண்ட் குந்தருக்கு ஒரு ஹைப்பு தேவைப்படுது. இதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து குந்தரை பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ குந்தருக்கும் கோல்டு பர்க்குக்குமான ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். கோல்டு பர்க்குக்கும் குந்தருக்குமான ஸ்டோரியை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது தான் ஒரு மான்ஸ்டர் லெவலாக கமெண்ட் செக்ஷனில் இருக்கலாம் அட்டாக் பண்ண வச்சு அதுக்கப்புறமா ஸ்டோரி கொண்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ காய்ஸ், ப்ராக் லெஸ்னர் நம்ம எப்படி டபிள்யூபியில் ஒரு ஃபேமஸ் ஆகிறதுக்காக பல தலைகளை பலியிடுறாங்க.
கோல்டுபர்கை தலையீடாக்க போகிறாங்க.
ஸோ இதில் குந்தர் வெற்றி பெற்றதுக்கப்புறமா பழைய மவுஸ் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ பேட் மேக்கஃபிக்கும் குண்டருக்கும் ஸ்டோரியில் ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இதில் குந்தர் வெற்றி பெற்றுவார். ஏன்னா அவருக்கு கண்டிப்பாக ஒரு வென்னிங் தேவைப்படுது. ஏன்னா அது ஜேவு சூட்டை தோத்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா குந்தருக்கு அகேன்ஸ்டான ஸ்டோரியில் ஈடுபடுவார் அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. ஓகே, இன்னைக்கு ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.